திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் ரங்கராட்டினம் பகுதி 9. ஆலிநாடான் மாளிகை. யாரால் திருவரங்கனுக்கு ஆபத்து? பாண்டிய மன்னர் சுந்தரபாண்டியனால். சமந்தகமணி சொல்ல அதிர்ந்தான் சுந்தரபாகு. சுந்தரபாண்டியன் திருவரங்கனின் தீவிர பக்தனாயிற்றே, அவனால் அரங்கனுக்கு எப்படி ஆபத்து வரும்? இந்த ஹொய்சல பெண் உளறுகின்றாள். ஒருவேளை பித்து பிடித்தவளோ அல்லது ஹொய்சலர்கள் அனுப்பிய ஒற்றற்படையைச் சேர்ந்தவளோ? சுந்தரனால் அனுமானிக்க முடியவில்லை. பெண்ணே, தெளிவான சிந்தனையில்தான் பேசுகின்றாயா? மன்னரால் எப்படி திருவரங்கனுக்கு ஆபத்து ஏற்பட முடியும்? அதை இப்போது நான் சொல்ல முடியாது. அரங்கன் கோவில் அதிகாரிகள், கோவில் பரிஜனத்தார், வைணவ பெரியோர்கள் மற்றும் ஊர் தலைவர்களின் முன்னிலையில் எல்லா விவரத்தையும் கூறுகின்றேன். நான் சொல்லப்போகும் விவரங்கள் அத்தனையும் உண்மை. ஹொய்சல நாட்டு ராஜகுரு நீலோத்பலதாசரின் மகள்தான் நான். எங்கள் குலதெய்வமாகிய திருவரங்கனை பிறந்தது முதலாக நான் தொழுது வருகிறேன். என் குலக்கொழுந்தான அவனை காப்பாற்றவே துவார சமுத்திரத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். உமக்கு புண்ணியமாக போகட்டும். இதற்கு மேல் என்னை ஒன்றும் கேட்காதீர்கள். நான் மிகவும் களைத்து போயிருக்கிறேன். அவளை நம்புவதா வேண்டாமா என்கின்ற ரீதியில் சுந்தரன் பார்க்க, அவள் சட்டென்று தன் கையில் இருந்த தன் தந்தையின் ராஜமுத்திரை பதித்த கணையாழியை காட்டினாள். இரட்டை தலை கழுகு பொறித்த அந்த கணையாழியை கண்டதும் சுந்தரன் புரிந்து கொண்டான். சமந்தகமணி பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். விவகாரம் ஏதோ பெரிதாகவே இருக்கவே அவள் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாள். யார் என்று கேட்காமலேயே அவளது அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தேனே என்று தன்னையே நொந்து கொண்டான் அவன். மன்னிக்க வேண்டும் சமந்தகமணி தேவியாரே. அவனுடைய திடீர் மரியாதையை கவனித்தாள் சமந்தகமணி. ஏனோ அதை அவள் ரசிக்கவில்லை. அந்யோன்யமாக உரையாடி கொண்டிருந்த தங்களிடையே ஒரு திரையை அந்த மரியாதை மிக்க சொற்கள் எழுப்பிவிட்டதாக அவள் நினைத்தாள். இந்த இரவு நேரத்தில் தாங்கள் இப்படி தனியாக நிற்பது ஆபத்து. அதுவும் பாண்டியர்கள் ஹொய்சலர்களை வென்றுவிட்ட இந்த சூழ்நிலையில் தாங்கள் இங்கே வந்திருப்பதே ஆபத்து. நீங்கள் பாண்டிய நாட்டவர் யார் கண்களிலும் படவே கூடாது. சமந்தகமணி வியந்தாள். தாங்களும் பாண்டிய நாட்டவர்தானே? இல்லை, நான் சோழ நாட்டைச் சேர்ந்தவன். சோழ பாண்டியர்கள் என்கின்ற புது பெயரில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். உண்மையில் நான் சோழ நாடு இல்லை, பாண்டிய நாடும் இல்லை. திருவரங்கமே என் நாடு. திரு அரங்கனே என் மன்னன். அவன் குரலில் பக்தியும் பரவசமும் மிளிர்வதை உணர்ந்தாள். இந்த வாலிப வயதில் இவ்வளவு பக்தியா? சமந்தகமணி அதிசயித்தாள். சட்டென்று தன்வசம் வந்தான் சுந்தரபாகு. நீங்கள் இன்று இரவை எங்கே கழிக்கப் போகின்றீர்கள் சமந்தகமணி தேவியாரே? நான் யாருக்கும் தேவி அல்ல, சமந்தகமணி போரும், சிரித்தாள் அவள். பளீரென்று தந்தப்பற்களை காட்டி அவள் சிரித்தது அவனுக்குள் சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. இப்படி ஒரே சீராக மாதுளை முத்துக்கள் போல் பல்வரிசையை இதற்கு முன் அவன் கண்டதே இல்லை. இவன் அறிந்த பெண்கள் எல்லோருமே நாக்கில் பல் போட்டு பேசும் வகையைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களது பல்வரிசை கொள்ளிட முதல்களின் பற்களை ஒத்திருந்தது. அவளுடைய இனிமையான குரல் அவனை அப்படியே மகுடி ஓசை கேட்ட நாகம் போல மயங்க வைத்தது. அடே அடே, மீண்டும் அவள் அழகை வர்ணிக்கத் தொடங்காதே. பெரிய இடத்து பெண் அவள்.
தன்னைத்தானே எச்சரித்துக் கொண்டான் சுந்தரன். அது சரி, என் கேள்விக்கு தாங்கள் இன்னும் பதில் கூறவில்லை. இன்றிரவு எங்கே தங்கப் போகிறீர்கள்? எனக்கு தெரியாது. என்ன? எனக்கு திருவரங்கத்தில் தற்போதைக்கு அறிமுகமான ஒரே மனிதர் தாங்கள்தான். மீண்டும் சிரித்தாள் அவள். சிரிக்காதே சமந்தகமே, என் வசம் நான் இல்லாமல் போய்விடுகிறேன் தனக்குள் கூறிக்கொண்டான் அவன். இன்றிரவு உங்களை எனக்கு தெரிந்த சில நல்ல உள்ளங்களுடன் தங்க வைக்கின்றேன், வாருங்கள். சுந்தரபாகு மீண்டும் குதிரையில் ஏறிக்கொண்டான். சமந்தகமணி, அதோ தெருமுனையில் ஒரு மண்டபம் தெரிகிறதல்லவா? அதன் பக்கத்தில் ஆலிநாடான் மாளிகை உள்ளது. தாங்கள் அங்கே தங்கலாம். நான் முன்னே செல்கின்றேன், தாங்கள் பின்னால் வாருங்கள் என்றபடியே குதிரையை மெதுவாக செலுத்தினான். திடீரென்று பாதி வழியில் தான் அவனுக்கு உரைத்தது மதுரவேணியின் சமந்தகமணியை தங்க வைக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் கிளம்பியிருந்தான் அவன். அப்பிரமேயரும் மதுரவேணியும் ஆலிநாடன் மாளிகையில் தானே தங்கியிருந்தார்கள். கோவிலுக்கு சொந்தமான ஆலிநாடான் மாளிகையில் மிகவும் முக்கியமான யாத்ரீகர்கள் தங்குவது வழக்கம். அப்பிரமேயரை தனது விருந்தாளியாக கருதி அவருக்கு ஆலிநாடான் மாளிகையை ஒதுக்கியிருந்தார் ER Ramanujan. Madhuraveni இருப்பதால் சமந்தகமணிக்கு அங்கே இரவை கழிப்பதில் ஆட்சேபம் இருக்க முடியாது என்கின்ற எண்ணத்தில் அவளை அழைத்துச் சென்று கொண்டிருந்தான். ஆனால் கடைசியாக மதுரவேணியுடன் நடந்த சந்திப்பு நினைவுக்கு வர அவளுக்குள் ஒரு நெருடலையை ஏற்படுத்தியது. அவள் முகத்தில் மீண்டும் எப்படி விழிப்பது? குதிரையை அடக்க சாட்டை தேவை. காதல் கீதல் எல்லாம் எனக்கு இரண்டாம் பட்சம். அரங்கனே என் வாழ்க்கையில் ஜீவாதாரம் என்பது போல் மதுரவேணியிடம் பேசிவிட்டு இப்பொழுது இந்த நேரத்தில் ஒரு பேரழகியுடன் அவளுடைய இருப்பிடம் சென்றால் அவள் என்ன நினைப்பாள்? பேசாமல் சமந்தகமணியை தன் நண்பன் திருவாழ்மார்பன் வீட்டில் தங்க வைத்தால் என்ன? அவன் தங்கை நீலா இவனை கவனித்துக் கொள்வாள். ஆனால் திருவாழ்மார்பனும் சரி அவன் குடும்பத்தாரும் சரி வம்பு தேடி அலையும் ரகம். சமந்தகமணி ஹொய்சள நாட்டு பெண் என்று தெரிந்துவிட்டால் வீண் சந்தேகங்கள் வரும். போதாக்குறைக்கு திருவாழ்மார்பனும் இளம் வாலிபன் அவனுடன் ஒரே வீட்டில் தங்க சமந்தகமணி தயங்கலாம். எப்படி இருந்தாலும் மதுரவேணியுடன் தங்குவதே சமந்தகமணிக்கு நல்லது. அது சரி சுந்தரபாகு, இந்த பெண் சமந்தகமணியை பற்றி அதிகம் நினைக்கிறாய் போலிருக்கிறதே. இப்போதுதான் இவளை நடுத்தெருவில் சந்தித்திருக்கிறாய். இதுவரை 10 முறைக்கு மேல் அவளை திரும்பி பார்த்து விட்டாயே. அன்று மதுரவேணி தன் காதலை வெளிப்படுத்திய போது உதாசீனப்படுத்திய நீ இந்த பெண்ணின் சௌந்தரியத்தில் சொக்கிவிட்டாயே. தனக்குள் ஒலித்த குரலுக்கு பதில் சொல்ல தெரியாமல் திணறினான் சுந்தரன். ஆலிநாடான் மாளிகை வந்துவிட சற்று தயக்கத்துடனேயே கதவை தட்டினான். கையில் விளக்கு ஒன்றை ஏந்தியபடி கதவை திறந்தவள் மதுரவேணி. இவனை கண்டதும் கண்களில் வியப்பை காட்டின. தாத்தா தூங்கிவிட்டாரா? நான் உன் தாத்தாவை பார்க்க வரவில்லை. அப்படியென்றால் என்னை பார்க்க வந்தீர்களா? குரலில் சந்தோஷம் முழுக்க கூறியவள் இருளில் அவன் பின்னால் ஏதோ அசைவதை கவனித்தாள். யார்? மதுரவேணி விளக்கை உயர்த்தினாள். அவன் பின்னால் ஒரு பெண் நின்று கொண்டிருப்பதை கவனித்தாள். கேள்வியுடன் சுந்தரபாகுவை நோக்கி புருவத்தை நெறித்தாள்.
அரங்கனை தரிசிக்கவா வந்தார்கள்? தங்குவதற்கு இடம் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். காவலுக்கு சென்ற நான் தற்செயலாக அவரை பார்த்தேன். இன்றிரவு உன்னுடன் தங்கட்டுமே என்று இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். சந்தேகம் நீங்கியவளாக மதுரவேணி சமந்தகமணியை நோக்கி புன்னகைத்தாள். உள்ளே வாருங்கள். கதவை நன்றாக திறந்து அவளை உள்ளே விட்டாள். சமந்தகமணியாரே, நீர் இன்று இங்கே தங்குங்கள். நீங்கள் வந்த வேலையை நாளை காலை கவனிக்கலாம் என்றவன் சட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள் மதுரவேணி. அந்த பெண்ணின் பெயரை அறிந்து கொள்ளும் அளவிற்கு பரிச்சயமாகிவிட்டதோ? சுந்தரனின் குரல் அந்த பெண்ணிடம் பேசும்போது நெகிழ்வுடன் ஒலித்ததாகப்பட்டது அவளுக்கு. சுந்தரபாகு தன் புரவியை கிளப்பிக் கொண்டு போக அவன் போன திசையையே இரண்டு பெண்களும் பார்த்து கொண்டிருந்தனர். இரவு உணவு ஆகிவிட்டதா? மதுரா சமந்தகமணியை உபசரித்தாள். இல்லை என்று அவள் தலையசைக்கவும், இருங்கள், நொடியில் உணவு தயாரித்து விடுகிறேன் என்று அவளை உள்ளே அழைத்துச் சென்றாள். உணவு எதுவும் தயாரிக்க வேண்டாம், கனிகள் ஏதாவிலும் இருந்தால் அதுவே போதும். குளிர்ந்த நீரில் முகம் மற்றும் கை கால்களை கழுவிக்கொண்ட சமந்தகமணி சற்றே புத்துணர்வு பெற்றது போல உணர்ந்தாள். மதுரவேணி கலயத்தில் சூடாக எதையோ கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள். இப்போதைக்கு இதை அருந்துங்கள், நொடியில் நான் களி கிண்டுகிறேன் என்றவள் அடுக்களைக்குள் நுழைந்தாள். என்ன இது, மிகவும் ருசியாக உள்ளதே? மதுராவை பின்தொடர்ந்து சமந்தகமணி கேட்டாள். அரங்கன் அருந்திய அரவணை. அரங்கன் இரவு உறங்குவதற்கு முன் இதை சமர்ப்பிக்கும் வழக்கம்தான் இங்கே உள்ளது. பொழித்து வைத்திருந்த அரிசியை புளித்தண்ணீரில் கரைத்தாள் மதுரவேணி. தங்களுக்கு எதற்கு வீண் சிரமம், கனிகள் போதும் என்றேனே. பதை பதைத்து சமந்தகமணியை புன்சிரிப்புடன் பார்த்தாள் மதுரவேணி. தங்களை காண வந்த அடியவர்கள் பட்டினி கிடந்தால் அரங்கனுக்கு உறக்கம் வராதாம். அதற்காக தாங்கள் இதை உண்டே தீர வேண்டும். என் பெயர் சமந்தகமணி, உங்கள் பெயர்? மதுரா மௌனம் சாதித்தாள். உங்கள் பெயரை கேட்டேன். உங்கள் தங்கள் போன்ற சொற்கள் என் வயதை அதிகரித்து காட்டுகின்றன. அதை நான் விரும்பவில்லை. பின் உங்களை உன்னை எப்படி என்று அழைப்பது? மதுரவேணி என்பது என் பெயர். மதுரம் என்று கூப்பிடலாம், வேணி என்றும் கூப்பிடலாம், மதுரவேணி என்று முழுவதுமாகவும் அழைக்கலாம், சகோதரி என்றும் அழைக்கலாம். 20 பிராயங்களை எட்டி பிடித்திருக்கும் என்னை நீ அக்கா என்று அழைத்தால் கூட சரிதான். நான் உன்னை விட வயதில் சிறியவள் என்று முடிவு கட்டினாய் மதுரா. எப்படி? நான் உன்னை விட மூத்தவளாக கூட இருக்கலாம். சமந்தா வியப்புடன் கூற, என்னை விட பெரியவளாக இருந்தால் சுந்தரர் உன்னை என் பொறுப்பில் விட்டிருக்க மாட்டார் அல்லவா? உன் வயதுக்கேற்ற துணையுடன் அல்லவா உன்னை தங்க வைத்திருப்பார்? நான் உன்னை பத்திரமாக பார்த்துக் கொள்வேன் என்ற எண்ணத்தில் தானே என்னிடம் உன்னை ஒப்படைத்திருக்கிறார். தனக்கு தோன்றியதை சொல்லிக்கொண்டே இருந்தாள் மதுரவேணி. உண்மையில் அவள் சமந்தகமணியை பற்றிய தகவல்களை அறிவதற்காகத்தான் இந்த மாதிரி பேசிக்கொண்டிருந்தாள். நேரிடையாக உன் வயது என்ன, எந்த ஊர், சுந்தரபாகுடன் எப்படி சந்திப்பு என்ற கேள்விகளுக்கு அவள் வாயாலேயே விடை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். நேரிடையாக கேட்டால் அது பண்பாகாது என்று அவள் வாயின் வார்த்தைகளை திணித்து விவரங்களை பெற விரும்பினாள்.
உண்மைதான் மதுரா, என் பிராயம் 18 தான். நான் உன்னை காட்டிலும் சிறியவள்தான். எனவே நான் உனக்கு மரியாதை காட்டுவதில் தவறு இல்லை. நான் உன்னை மதுரா என்றே அழைக்கின்றேன். என்னை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்த அவளுடைய பண்பு என் வியக்க வைக்கின்றது. அவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் போலும். அதனால்தான் தெருவில் அல்லாடி கொண்டிருந்த என்னை உன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைத்துள்ளார். நீங்கள் இருவரும் காதலர்களா? சமந்தகமணி இப்படி கேட்டதும் உச்சி குளிர்ந்து போனது மதுரவேணிக்கு. உண்மையிலேயே இந்த பெண் சொல்வதைப் போல தன்னிடம் உள்ள உரிமையை மட்டுமே அவளை இங்கே கொண்டு வந்து சேர்த்துள்ளானோ? சுந்தரபாகு தன்னை காதலிக்கிறான். இந்த எண்ணம் எழுந்ததுமே மதுரவேணி இன்பவானில் வட்டமிட்டு பறந்தாள். குதூகலத்துடன் சமந்தகமணியை ஏறிட்டு நோக்கி, இந்த பெண் எவ்வளவு அழகாக இருக்கிறார். இவள் பக்கத்தில் தன் அழகு சூரிய ஒளிக்கு முன் வைக்கப்பட்ட அகல் விளக்கு போல சிரித்து விட்டதை உணர்ந்தாள். பெண்ணுக்கு பெண்ணே மோகிக்கும் அளவுக்கு இவ்வளவு அழகு கொட்டி கிடக்கும் இந்த சமந்தகமணியை பார்த்தால் சுந்தரபாகுவின் மனசு சஞ்சலப்படாமல் இருந்திருக்கும். மந்தார இலை ஒன்றில் புளியங்களியை அவள் முன் வைத்தாள். இந்த அழகு ஒருவேளை சுந்தரனின் மகனை பேதலிக்க வைத்து அவனுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்திவிட்டால் சமந்தகமணி நாளையே திருவரங்கத்தை விட்டு சென்றால் நன்றாக இருக்குமே மதுரவேணியின் ஆழ்மனது கூறியது. பாண்டியனின் கொந்தளிப்பு. தனாதிகாரி வீரபத்திரர் பணிவுடன் அந்த தட்டை மன்னர் சுந்தரபாண்டியனிடம் நீட்டினார். அதில் திறவுகோல் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அரசே, போசலேஸ்வர ஆலயத்தின் அத்தனை சுவர்ண புதையலையும் பத்திரப்படுத்தி வைத்து விட்டேன். கோவிலை சுற்றி பலத்த பாதுகாப்பையும் போட்டுவிட்டேன். அந்த திறவுகோலை கையில் எடுத்த சுந்தரபாண்டியன் அருகிலிருந்த மாதவ மாலாங்காரரை கேள்வியுடன் பார்த்தான். மாலாங்காரரே, முதல் முதலாக நான் செலவிடப் போகும் சோமலாபுர பொன் வழக்கம்போல் திருவரங்கனைத்தான் சேர வேண்டும். அரங்கனுக்கு நான் செய்ய வேண்டியது ஏதேனும் உள்ளதா? உம்முடைய தயவில் குறையொன்றும் இல்லாத கோவிந்தனாகத்தான் அவன் இருக்கின்றான். இல்லை மாலாலங்கரே, குறை ஒன்று இருக்கிறது. மன்னன் சொல்ல மாலாங்கார் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தார். குறை யாருக்கு? அரங்கனுக்கா? இல்லை, எனக்கு. தங்களுக்கு என்ன குறை மன்னா? அஷ்டலட்சுமியும் உங்களை சுற்றி கும்மியடித்து வாழ்ந்து கொள்வோர். மாலாலங்கர் கேட்டார். இதுவரை நான் அரங்கனுக்கு அளித்த சொர்ணம் எல்லாமே மகரத் தோரணமாகவும் பட்டில்களாகவும் திருமஞ்சன் தொட்டிகளாகவும் கேடயங்களாகவும் தான் உள்ளன. அரங்கனின் திருமேனியை ஒட்டி உறவாடும் ஆபரணங்களாகவும் திருமேனி கவசமாகவும் நான் கொடுத்திருக்கும் சொர்ணத்தை ஏன் செய்ய மறுக்கின்றனர் கோவில் பரிஜனத்தார்? இவ்வளவுதானா தங்கள் குறை? நான் என்னவோ ஏதோ என்று பயந்து போனேன். இனி நீர் தர விரும்பும் சோமலாபுரி சொர்ணத்தில் அரங்கனுக்கு கவசமும் ஆபரணங்களும் செய்துவிட்டால் போகிறது, மாலாலங்கர் சொன்னார். மன்னன் மனம் கொந்தளித்து கொண்டிருந்தது. வேண்டுமென்றேதான் தன் மனதின் ஆழத்தில் பதுக்கி வைத்திருந்த அந்த குறையை சொல்லாமல் வேறு ஏதோ ஒரு காரணத்தை மாலாங்காரரிடம் கூறியிருந்தான். உண்மையில் அந்த குறை அவன் மனையை வெகு நாட்களாகவே அரித்து கொண்டுதான் இருந்தது.
பிரணவாகர விமானத்திற்கு பொன் மேய்ந்தனர். திருவரங்கனுக்கு சதா சர்வகாலமும் தன்னால் இயன்றளவு வாரி இறைத்து திருப்பணிகள் செய்து வருகிறான் அவன். ஆனால் பதிலுக்கு அந்த கோவில் அதிகாரிகள் இவனுக்கு என்ன மரியாதை கொடுத்து விட்டார்கள்? மன்னனாக வேண்டாம், திருவரங்கனின் அடியாருக்கு கிடைக்க வேண்டிய சாதாரண மரியாதை கூட செய்யவில்லை இவனுக்கு. இந்த மாலாங்காரர் மட்டும் என்ன, தன் நெருக்கத்தை பயன்படுத்தி அரங்கனுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டு அதை தானே செய்வதாக தம்பட்டம் அடித்துக்கொண்டு கோவிலில் செல்வாக்குடன் வளைய வருகிறார். ஏன் பிரணவாகார விமானத்துக்கு பொன் வேய்ந்தது கூட தன் முயற்சியால் தான் என்று அவர் சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கிறான். அன்று ஒரு நாள் இரவு சன்னியாசி வேடமிட்டு நகர்வலம் சென்று கொண்டிருந்த பொழுது ஊரெங்கும் கூரநாராயண ஜீயர் என்னும் வைணவ பெரியாரின் அவதார தினத்தை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருந்தார்களே. கோவிலுக்குள் சென்று இவரை பார்த்த பொழுது அவரது பிரதிமைக்கு அலங்காரம் அபிஷேகம் என்று திருவரங்கனுக்கு நிகராக அல்லவா அமர்க்களப்படுத்தினார்கள். விமானத்தில் பொன் வேய்ந்ததோடு திருவரங்கனுக்கு அள்ளி கொடுக்கும் இவனை ஏன் கொண்டாட மறுக்கின்றார்? ஒரு கல்வெட்டில் கூட இவன் பெயர் பதிக்கப்படவில்லையே, ஏன்? இவனை அலட்சியம் செய்யும் அந்த கோவில் பரிஜனத்தாருக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். அவர்கள் செய்த தவற்றை உணர்த்த வேண்டும். கூரநாராயணரே, உமக்கு ஒரு நியதி, எனக்கு ஒரு நியதியா? சன்னியாசி வேடத்தில் அன்று கூரநாராயணனின் பிரதிமை முன்பாக அவன் உக்கிரத்துடன் கூறிய வார்த்தைகளை அவன் மனதில் மீண்டும் எதிரொலித்தன. உடனே சிந்தையில் மின்னல் பளிச்சிட்டது போல் ஒரு யோசனை உதயமானது. ஆம், அதுதான் சரி, அப்படித்தான் செய்ய வேண்டும். இனி என்ன செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரிந்துவிட கையில் இருந்த திறவுகோலை பத்திரப்படுத்தி வைத்து கொண்டான். அரங்கனுக்கு ஆபத்து. திருவரங்கம் கோயில் சந்தன மண்டபத்தில் வீற்றிருந்தார் நம்பிள்ளை. அவர் பின்னே வழக்கம் போல நின்றிருந்தார் பிள்ளை லோகாச்சாரியாரின் நம்பி. வலப்புறமாக கோவில் அதிகாரியான ஈயான் ராமானுஜன். அவர் தம்பி தேவராஜகுருவும் அங்கு அமர்ந்திருந்தார். கருணாகரதாசரும் தளிமாநம்பியும் நம்பிள்ளைக்கு இடப்புறமாக அமர்ந்திருந்தனர். சற்று தள்ளி குளிகைப்பட்டியோடு உட்கார்ந்திருந்தார் அப்பிரமேய ஆப்தர். கோவில் சன்னதிகளில் திருக்காப்பு சாற்றப்பட்டு பட்டர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று விட்டனர். சுந்தரபாகு சமந்தகமணியை அழைத்து கொண்டு சந்தன மண்டபத்தை நோக்கி நடந்தான். அவள் அணிந்திருந்த சதங்கை கோவிலின் அமைதியை குலைத்து கொண்டு ஒலித்தது. சந்தன மண்டபத்தில் பெரியவர்கள் வீற்றிருப்பதைக் கண்ட சமந்தகமணி பயபக்தியுடன் நம்பிள்ளை முன்பு பணிந்தாள். அரங்கன் சந்நிதியில் அவனைத் தவிர மற்றவர்களை பணியவே கூடாது பெண்ணே, நம்பிள்ளை சொன்னார். திருவரங்கன் மெய்யடி அவன் அடியார்தானே, அதை கண்டபோதெல்லாம் தொழுது விடுவேன். தன் அடியை பிடித்தவர் விட அடியார் திருவடியை பிடிப்பவர்களை உடனே கரை சேர்ப்பான். கஜேந்திரனின் காலை பிடித்த முதலைக்கு முக்தி கிடைத்த முன்னரே கஜேந்திரனுக்கு கிடைத்தது இல்லையா சுவாமி? குனிந்த தலை நிமிராமல் கணீரென்று ஒலித்தன சமந்தகமணி விஷயம் தெரிந்த பெண் இவள் என்று பார்வையாலேயே ஒருவருக்கொருவர் ஆமோதித்துக் கொண்டனர் அங்கிருந்தவர்கள். பெண்ணே, நீ எதையோ என்னிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக வெகு தொலைவிலிருந்து வந்திருப்பதாக சுந்தரபாகு தெரிவித்தான். நீ சொல்ல வந்த விஷயம் என்னவென்று இப்பொழுது சொல்லலாம். இவர் கோவில் அதிகாரியான ஈயான் ராமானுஜர். அடியேன் எம்பெருமானார் ராமானுஜரால் உருவாக்கப்பட்ட மடத்தில் தலைமைப்பீடத்தில் இருக்கும் நம்பிள்ளை. இதோ இவர் என் சீடப்பிள்ளை உலகாரியன்.